டோல்கேட் கலெக்ஷன் பூத்துக்குள்ளார வந்த பாம்பு அந்த பூத்துல கலெக்ஷன் பணியில இருந்த பொண்ணுக்கு பின்னாடி தலைக்கு நேர்ல ஏறி வருது. அந்த பொண்ணு அவங்களுடைய வேலையில மிகுந்த கவனத்தோட இருக்கிறதுனால பின்னாடி ஏறிக்கிட்டு இருக்கிற பாம்பை கவனிக்கல. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணுடைய இடது பக்கம் பாம்பு ஊர்ந்து வருது. அதன் பிறகுதான் அந்த பொண்ணு அந்த பாம்பை கவனிக்கிறாங்க. பார்த்த உடனே பதறி அடிச்சுக்கின்னு வெளியில ஓடுறாங்க. இந்த வீடியோ இணையத்துல வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. நல்ல வேளையா அந்த பாம்பு இந்த பெண்ணை கடிக்காம விட்டது மகிழ்ச்சியே.